அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகேயன். KanshigaClick YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஷார்ட் பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாணிக்க வாசகரின் அட்டகம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களையும் பயனடை வைங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாணிக்க வாசகரின் அட்டகம். சிவமே குருவாய் அருளும் வடிவம் புவிமேல் இது போல் அரிதற்கரியதாம் திருவின் உருவாய் எமையாள வந்த மாணிக்க வாசகரின் மலரடி போற்றி. மாயையை நீக்கி ஞானம் கூட்டி தீரா வினைகள் தீர்த்தருள் செய்து வாரா உலக வாசல் திறக்கும் மாணிக்க வாசரின் மாணிக்க வாசகரின் மலரடி போற்றி. நிலையா உலகின் நிலையை உணர்த்தி நிறையாய் வாழ நெறி தந்தருளி மறையின் பொருளை எளிதாய் உரைத்த மாணிக்க வாசகரின் மலரடி போற்றி. இன்பம் துன்பம் இரண்டும் கலந்த எல்லை இல்லா ஆனந்த வெளியை என்னுள் காட்டிய என் குருநாதன் மாணிக்க வாசகரின் மலரடி போற்றி. மெய்யாய் அழுதால் சிவனை பெறலாம் உய்யும் உபாயம் இதுவென கூறி மெய்யாய் வாழ்ந்து சிவமாய் நிற்கும் மாணிக்க வாசகரின் மலரடி போற்றி. மறவா நினையா குறையா மறையா சாயா அன்பை நாளும் பொழிந்து மாயா மலங்கள் அறுத்தெமையாளும் மாணிக்க வாசகரின் மலரடி போற்றி. இருளில் தோன்றும் ஆதவன் போல என்னுள் முளைத்த ஞானச் சுடரே எளியேன் என்னையும் ஆண்டருள் செய்யும் மாணிக்க வாசகரின் மலரடி போற்றி. ஒரு வாசகமும் அறியாத எனை திருவாசகம் எனும் தேனில் அமிழ்த்தி குரு வாசகத்தால் உய்த்திட செய்யும் மாணிக்க வாசகரின் மலரடி போற்றி. திருவாதவூரார் மாணிக்கவாசகர் போற்றி போற்றி.